பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவில் கருவறையில் உள்ள நவபாஷண சிலை உறுதியுடன் இருப்பதாக நீதிபதி பொங்கியப்பன் தெரிவித்துள்ளார். அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவில் கருவறையில் உள்ள நவபாசனத்திலான முருகன் சிலை போகர் சித்தர்களால் உருவாக்கப்பட்ட சிலையாகும். இந்த நவபாஷாண முருகன் சிலையை பாதுகாப்பது தொடர்பாக ஆய்வு செய்து அறிக்கை சமர்ப்பிக்க ஓய்வு பெற்ற நீதிபதி பொங்கியப்பன் தலைமையில் 15 பேர் கொண்ட குழு ஒன்றை தமிழக அரசு நியமித்தது. இந்த குழு அவ்வப்பொழுது கூடி மூலவர் சிலை குறித்து ஆய்வு செய்து தமிழகம் அரசிட அறிக்கை சமர்ப்பித்து வருகிறது. இந்நிலையில் அண்மையில் நீதிபதி பொங்கியப்பன் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இதில் குன்றக்குடி ஆதீனம் பொன்னம்பல அடிகளார், பேரூர் ஆதீனம் மருதாச்சல அடிகளார், அறங்காவலர் குழு தலைவர் மற்றும் உறுப்பினர்கள், பழனி சட்டமன்ற உறுப்பினர் IP Senthilkumar, Chennai IIT வல்லுநர்கள் லட்சுமணன், முருகையன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த நீதிபதி பொங்கியப்பன், பழனி கோவில் கருவறையில் உள்ள நவபாசனத்திலான முருகன் சிலை நல்ல முறையில் இருப்பதாகவும் பல ஆயிரம் ஆண்டுகள் ஆனாலும் உறுதியுடன் இருப்பார் எனவும் தெரிவித்தார்.